விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. அன்புக்கு அடிமையானவங்க, அடிமைப்படுத்தணும்னு யாராவது நினச்சா அடங்காதவங்க, கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக முடிக்கிறதுல சிறந்தவங்க. யாரை பற்றிங்க நம்ம சொல்கிறோம்? விருச்சிக ராசி தாங்க. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. ஆனால் பூமிக்காரகன் தன்னோட அதிபதியாக இருந்தாலும் பூமிங்கிற விஷயத்தில் மட்டும் இவங்களுக்கு 8ஆம் பட்சம் 4ஆம் பாலம் இருந்தாலுமே சண்டை சச்சரவு இல்லையா? நிலமே இல்லை, வாடகை வீட்டில் வாழ்கிற வாழ்க்கை. இப்படி தான் விருச்சிக ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கை விறுவிறுப்பாக போகும். ஏன் விறுவிறுப்பாக போகுது அப்படின்னா இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. சண்டை சச்சரவுக்கு பஞ்சமே இல்லாத ராசி அப்படின்னு பார்த்தா விருச்சிக ராசியை ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாங்க. மேஷம் கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் முந்திக்கிட்டு போகும், விருச்சிகம் கொஞ்சம் பிந்திக்கிட்டு போகும். என்னம்மா சொல்கிற? ஒன்றும் இல்லைங்க, எல்லாரும் உங்களை தப்பாக மட்டும்தான் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம ஒன்று சொல்ல வராத அழகாக கரெக்டாக தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுக்கிட்டா கூட பிரச்சனை கிடையாதுங்க. எப்போவுமே நம்ம அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கீழ்த்தரமாக பேசுவாங்க, ஒதுக்கி வைப்பாங்க. யாரோ பண்ண தப்புக்கு நம்மளோட பேர் தான் கெட்ட இடத்துல நிற்கும். அந்த இடத்துக்கும் அந்த செயல்பாடுகளுக்கும் நமக்கு சம்மந்தமே இருக்காதுங்க. புரியுதுங்களா? இந்த மாப்பிள்ளை சொம்பு கொடுத்தா, அதுவும் வெள்ளியில் சொம்பு கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணுவாராம் அப்படிங்கிறது மாதிரி எவன் என்ன பிரச்சனை பண்ணாலும் அதில் நம்மளோட பேர் தான் அடிபடும். இதுதாங்க விருச்சிக ராசியோட தலையெழுத்து. சில நேரங்களில் எவனுக்குமே கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காத அளவுக்கு கண்ணா அப்படின்ட்டு கோவப்பட்டுட்டு நம்ம வந்துடுவோங்க. இதுதான் நீங்கள் இல்லையா? இருந்தாலுமே ஒரு விஷயம் மட்டும், கடவுளுக்கு கட்டுப்பட்டு நான் வாழ்ந்துட்டு போகிறேன்டா, யாரையும் நம்பணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இதுதான் உங்களினுடைய மனநிலை. இப்படிப்பட்ட விருச்சிகம் தனக்கான வேலையை கன கச்சிதமாக தாங்க பண்ணும். நேரம் காலம் தவற மாட்டீங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு இல்லையா? அந்த கொள்கை பிடிப்பு தவறாதனால தான் விருச்சிகம் இன்ன வரைக்கும் மற்றவங்களை கொஞ்சம் பயப்படுத்துகிற வகையில் நிற்கிறீங்க. என்ன பண்ணலாம், வேலையை கரெக்டாக பண்ணிடுறான்ப்பா. எவ்வளவு சூழ்ச்சிகள் எதிரிகள் இருந்தாலுமே விருச்சிகத்தை யாராலையுமே வீழ்த்தவே முடியாது. ஒரு மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் உறுத்தலாகவே இருப்பீங்க. கண் திருஷ்டி அதிகமாக இருக்கக்கூடிய ராசினா விருச்சிக ராசினே சொல்லலாங்க. இப்படிப்பட்ட அந்த விருச்சிகம் அடுத்த 10 வருஷத்துக்கு உங்களுக்கான வாழ்க்கை சுழற்சி எப்படி இருக்குது, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்ட போகுதுங்க. சொல்லப்போனால் தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கையே, முக்கியமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்பவே தலைகீழாக மாறப்போகுதுங்க. அது என்னமா கிரகங்கள் எங்களுக்கு சாதகமாக நிற்கிதுன்னு சொல்கிற சனி பகவான் எங்கள் தலையிலமா உக்காந்துருக்காரு போலையே, எங்கள் பிரச்சனையை மற்றவங்க கிட்ட சொன்னால் அவங்க சிரிக்கிறாங்க, அந்த அளவுக்கு எங்களுக்கு மட்டும் சூழ்ச்சி சுற்றி சுற்றி அடிக்குது. இப்படி புலம்பாத ஆட்கள் விருச்சிக ராசியில் இருக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்ன தெரியுங்களா? இனி அடுத்தடுத்த அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்க. 2 நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கிரகங்களினோட ஆதிக்கத்தில் சக்தி வாய்ந்த கிரகங்களில் சனி பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவருங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சனி கொடுத்தா யாராலையுமே தடுக்க முடியாது, சனிக்கு எடுத்தாலும் யாராலையுமே தடுக்க முடியாது. இந்த சொல்லு அவர் நமக்கு பொருந்த வைக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிக்கவருங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த சில மாதங்களாக வக்ரகதியில் இருந்தாரா. இவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். இதன் காரணமாக விருச்சிக ராசி அடையக்கூடிய பலன் என்ன தெரியுமா? அதிர்ஷ்டகரமான பலனுங்க. நான் யாருக்கு சொல்கிறேன்னு தெரியுதா? விருச்சிக ராசிக்கு தாங்க சொல்லிட்டு இருக்கேன். சனி பகவான் எங்களுக்கு நல்லது பண்ண போகிறாரா இப்படி கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ளே தோணும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. சனி பகவான் குருவோட நட்சத்திரமான புரட்டாதியில் பயணம் பண்ண போகிறாருங்க. ஸோ இது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான அமைப்பு தான். பொதுவாக சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவரா. வக்ரகதியில் 4 மாதமாக இருந்ததுனால தொழிலில் ஏராளமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். உத்தியோகத்தில் பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ உத்தியோகம், தொழில், இந்த பிஸ்னஸ் இருக்கவங்களுக்கு இப்போ வக்ரகதி ஆகிறது, சனி பகவான் தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்புறது உங்களுக்கு நிம்மதியான காலம் வரப்போகுதுங்க. விருச்சிக ராசிக்கு சனி பகவான் 3க்கு கூடியவர், முயற்சி ஸ்தானத்தினுடைய அதிபதி, தைரிய வீரியத்துக்கு அதிபதியானவர் இவர் தான். 4ஆம் இடத்துக்கு உரியவர் இவர் தான். சுகத்தை கொடுக்கக்கூடியவரும் இவர் தான். இத்தனை நாளாக 5ஆம் மட்டில் சனி பகவான் வக்ரகதியில் அமர்ந்து பலன் கொடுத்துட்ருக்காரு. இதனால் மன ரீதியாக நிறைய நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்குங்க. சொல்லப்போனால் எந்த ஒரு இடத்துலையுமே ரொம்ப மந்தமாக செயல்பட்டிருப்பீங்க. மனசில் இருந்து வந்த குழப்பங்கள்லேருந்து இப்போ விடுபட போகிறீங்க. உங்கள் செயல்பாடுகள் எல்லாமே வேகம் எடுக்கும். வலிமையாக முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்கள் உடன்பிறப்புகள் வகையில் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்குது. உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு தன்மை மற்றவங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த நிலைகள் எல்லாமே சரியாகுதுங்க. இப்போ வரக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தடங்கல்கள், வில்லங்கங்கள் எல்லாமே பரிபூர்ணமாக நீங்க போகுதுங்க. சொல்லப்போனால் பிரச்சனை எல்லாமே சரியாகுதுங்க. ஒப்பந்தமாகட்டும், வியாபாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், சரியாகி புதிய சாலை தொடத்தோடு செயல்பட்டு வெற்றியும் பெற போகிறீங்க. விற்பனை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த மந்த நிலை, தேக்க நிலை எல்லாமே மாறுது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய வியாபாரம் சூடு பிடிக்குங்க. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும். 4ஆம் இடத்துக்கு அதிபதி வக்ரமாகி சுகத்தில் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தார். வீட்டிலேயே இருந்தாலும் சரி பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்குங்க. இனி அந்த நிலை மாறுது. மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுது. வீடு, வண்டி வாகனம் எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. புதுசாக வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. குறிப்பாக வீட்டை மாற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால், இல்லை புதுசாக வீடு வாங்கலாம் அப்படின்னு இருந்தால் கட்டிய வீட்டை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
உங்களுடைய எண்ணங்கள் இது சம்மந்தப்பட்ட சொத்து பத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. இது எல்லாமே இன்றைக்கும் தெளிவாக இருக்கும். இது நாள் வரைக்கும் எது செஞ்சாலுமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். முன் வச்ச காலை பின் வைக்கலாமா, இது செய்யலாமா, இது வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி மனசு ரொம்ப குழப்பத்தோடு இருக்குங்க. இப்போ செய்யலாமா இல்லை பின்னாடி பார்த்துக்கலாமா, இப்போ உங்களுக்கு லாபம் கொட்டுங்க. குழந்தை நலன் சார்ந்த விஷயங்களை இனி நல்லதாக முடிவெடுக்க போகிறீங்க. குழந்தை இத்தனை நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்குது. நல்ல வரங்கள் கிடைக்க போகுது. முயற்சியினால் லாபம் இருக்குங்க. சனி வக்ர நிவர்த்தியினால் லாபத்தை கொடுக்க போகிறாருங்க. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் ஆகட்டும், உங்களுடைய திட்டங்கள் ஆகட்டும், புத்திசாலித்தனத்தால் லாபத்தை அடையக்கூடிய காலகட்டம், நல்ல வளர்ச்சி நிறைந்த காலகட்டங்க. இது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான நன்மைகளை அடையக்கூடிய ராசியாகவும் நீங்கள் வரப்போகிறீங்க. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பங்க. பணம், பதவி, புகழ் எல்லாமே கிடைக்க போகுது. புரியுதுங்களா? ஜோதிட ரீதியாக மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமான திருப்பங்களாக மாறும். சனி பகவானினுடைய பூரண அருள் கிடைக்கிறதுனால அந்த அதிர்ஷ்டம் உங்களுடைய ராசியில் ஏகபோகமாக உங்களுக்கு பிரதிபலிக்க போகுது. எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா மிகச்சிறந்த நேரமாக இருக்குங்க. பழைய கடன்கள்லேருந்து விடுபடுவீங்க. குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். கூடவே பணியிடங்களில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த வேலைகளை முடிக்கவே முடியாதுன்னு நினச்ச வேலையை கூட இப்போது சனி பகவானினுடைய அருளாசியினால் வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. பணவரவு அதிகமாகுது. மேலும் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போ குறைய ஆரம்பிக்குதுங்க. வேலையில் இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நிதிநிலை வலுவாக இருக்குங்க. பணவரவு அதிகமாக இருக்கும். தேவைகளை எல்லாமே நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. குறிப்பாக கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா நிதி பலன்கள் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே விருச்சிக ராசிக்காரங்க இந்த சனி பகவானோட வக்ர நிவர்த்தியினால் கடினமான உழைப்புக்கு உண்டான பலன்களையும் உங்களுடைய இலக்குகளை அடைவதிலையும் வெற்றி பெறுவீங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்குங்க. சனி பகவான் விருச்சிக ராசிக்கு 4ஆம் வீட்டில் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்களை சரி பண்ணி நல்ல செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க போகிறாரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை பெறுவீங்க. மனசில் இருந்த கவலைகள் எல்லாமே இப்போ நீங்கள் போகுதுங்க.
விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சொல்லும் செயலும் எப்பவுமே உங்களுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு நடிக்கவே தெரியாது. இதனாலேயே மற்றவங்க கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. விருச்சிக ராசி உங்களை தாங்க. மற்றவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இவன்கிட்ட பேசலாம்ப்பா கஷ்டம்ப்பா, இவகிட்ட பேசலாம் கஷ்டம், எடுத்தெறிஞ்சு பேசிடுவான் அப்படின்னு. யார்கிட்டேயுமே நாங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே அடித்து வாழணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜால்ரா அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் எந்த விஷயத்தை பேசுகிறதா இருந்தாலும் தைரியத்தோடு நாங்கள் பேசுவோம். ஆனால் நினச்சதை சாதிக்கிறதுல வல்லவர்கள். நிதானமாக செயல்படுவீங்க. எடுத்த வேலையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டும்தாங்க இருக்கும். ஆனால் அதுக்காக யாரையுமே கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. யாரையுமே வேதனைப்படுத்தணும்னு நினைக்க மாட்டீங்க. நான் கேட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவனினுடைய வாழ்க்கை கெடக்கூடாது எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் மற்றவங்களுடைய வாழ்க்கை கெடணும்னு மட்டும் வேண்டவே மாட்டீங்க. விவேகமாக செயல்படக்கூடியவங்க. விவேகமாக செயல்பட்டு வேண்டியதை அடையக்கூடியவங்க. ஒரு சுயம்பு மாதிரி தன்னோட தேவையை தன்னோட உழைப்பால் அடைஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஸோ இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ உருவாகி இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தால் ஒரு சில நல்லது நடக்க போகுதுன்னு சொல்ல வந்திருக்கேங்க. அதோட சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக மாறி இருக்காங்க. நம்ம என்னதான் நேரம் காலம் சரியாக இருந்தாலும் என்னவோ தெரியல, எல்லா பிரச்சனையும் நமக்கு மட்டும் அடுக்கடுக்காக வர மாதிரி இருக்குது. வாழ்வு நம்ம நினச்சா நம்ம ஒரு நினச்சோன்னா அது ஒரு மோசமான நிலையில் போகிறது நல்லது. நம்ம ஒரு வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கவே இல்லையே, யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்களா? இதுதான் விருச்சிகத்தினுடைய தினம் தினம் போராட்டமான மனநிலை. ஸோ இந்த சமயத்தில் இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களுக்கு காயப்பட்ட மனசுக்கு மருந்து போடுறதுக்கான நல்ல வகையில் ஒரு சில அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்க போகுதுங்க. லக்ஷ்மி நாராயண யோகம் தேடி வந்திருக்கு, உங்களுக்கு தலைவிதியாக மாறப்போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி புதன் பகவானினுடைய அமைப்பும் அதே போல் சுக்கிர பகவானினுடைய அமைப்பும் இந்த யோகத்தை உருவாக்கி இருக்குங்க. இதனால சில ராசிக்காரர்களுக்கு ஞானம் மற்றும் செழிப்பிற்கு உண்டான அமைப்பை உண்டாக்குறாங்க. அதிர்ஷ்டம், எதிர்பாராத முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் நல்ல விருத்திங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே குறிப்பாக எதிரிகளினுடைய தொல்லைகள் எல்லாமே விலகுது. பண லாபம், செலவுகள் கட்டுக்குள்ளே வருதுங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றம், திட்டமிட்ட வேலை சரியாக நடந்து முடியுங்க. புதனும் சுக்கிரனும் ஒரே ராசியில் இணையும் போது தான் லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகுங்க. இதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிதி, தொழில்முறை, தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பாராத வெற்றியும் மகிழ்ச்சியும் செழிப்பையும் அடைய போகிறீங்க. அதாவது அதிர்ஷ்டத்தையே அள்ளி பெற போகிறீங்க. லக்ஷ்மி நாராயண யோகம் ராஜ யோகங்க முற்றிலும் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. நிதிநிலை வலுவாக இருக்க போகுதுங்க. வேலையில் அதிகரிக்குங்க. இரடங்கள் எல்லாமே அதிகரிக்கும். முதலீடு செய்ய போகிறீங்க, புதிய தொழில் தொடங்க போகிறீங்க, எல்லாமே வந்துட்டு சிறப்பாக இருக்க போகுதுங்க. பிரச்சனைகள் எல்லாமே முடிவடைய போகுது. கடன் தொல்லையிலிருந்து வெளிவர போகிறீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் இருக்க போகிறீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். வெளியூர் பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் கைகூடி வருங்க. உறவுக்காரங்க வீட்டில் விசேஷங்களை எல்லாமே முன்னிலைப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஒட்டு மொத்தமாக முதல்ல பணம் தான் நமக்கு பெரும் பிரச்சனை. அதில் சிறப்பாக இருக்க போகிறீங்க. வீட்டில் செல்வம் தங்கும். வரவுக்கு மேலே செலவு பண்ணிட்டு இருந்தோம். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, என்னடா இது வாழ்க்கை, சம்பாதிக்கிற எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்குதே, அந்த அளவுக்கு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். பெரும் பிரச்சனை நமக்கு தலை விரித்து ஆடிட்டு இருந்துச்சு. இப்போது நம்மளுக்கு தேவைக்கு அதிகமாகவே கடவுள் வந்து பண வரவை கொடுக்க போகிறாருங்க. அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலச்சிருக்கும். நிலச்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். தொழில் செய்கிறீங்களா, அதிக லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கீங்களா, மதிப்பு மரியாதை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செலவுகள் கிடைக்கும். நிதி ரீதியாக நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வருமானம் பெருகுங்க. இதோட அந்தஸ்து மரியாதை எல்லாமே அதிகரிக்கும். காதலாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கல்வியில் மாணவ மாணவிகளாக இருந்தீங்க அப்படின்னா கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க குடும்பத்தோட வெளியூர் பயணம் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பண வரவு நல்லா இருக்குங்க. ஒருத்தர் சம்பாரிச்சிங்கன்னா 2-3 பேர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அது திருமணமாகி ரொம்ப நாளாக காத்துட்ருக்கீங்கப்பா, குழந்தையே இல்லை, அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்க. இங்கே ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன், குழந்தை வரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்குங்க. அதே மாதிரி காதலிச்சுட்டு இருக்கீங்க, ரெண்டு வீட்லேயும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு பிரிஞ்சிட்டீங்க, இப்போ வந்து சரியாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னு சொல்கிற காதல் திருமணங்கள் இப்போ கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க. எதிர்பாராத நிதி வருங்க. பணம் தாங்க பல வழிகளில் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு சந்தோஷத்தை நிறைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த நிதி விஷயங்கள் சுமூகமாக முடியும். வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம் கிடைக்கும். வெளியில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற நல்ல செய்திகளை கேட்க போகிறீங்க. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்க தயங்கவே மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே தயக்கம் காட்ட தேவையில்லைங்க. நடந்த காரியங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக தொழிலில் முன்னேற்றத்தில், உத்தியோகத்தில் முன்னேற்றம், உறவுகளில் முன்னேற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம், ஜோதிட ரீதியாக எல்லாமே சரிங்க, சிறப்பாக இருக்க போகுது. அரசியலில் இருக்கீங்களா, கல்வியில் இருக்கீங்களா, பொழுதுபோக்கான விஷயங்கள், விளையாட்டாக, சுகாதாரமாக, வாழ்க்கை முறையாக, சமூகத்தில் வேலை வாய்ப்பாக எல்லா விதங்களிலையுமே சிறப்பு இருக்குதுங்க. எல்லாத்துக்கும் மேலே சுக்கிரனா யாருங்க? அழகு, செல்வம், காதல், செழிவு, இதுக்கு எல்லாமே காரண கர்த்தாவா அறிவு, வணிகம், பேச்சு, திறன், கல்வி, இதுக்கு எல்லாமே காரண கர்த்தாவாக இருந்த ரெண்டு பேரும் சேர்றதுனால இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக அமைய போகுதுங்க. வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எல்லா விஷயமுமே சாதாரணமாக இதை சொல்ல முடியாதுங்க. அதிர்ஷ்டத்தோட முழு ஆதரவையும் பெறுவீங்க. சொத்து, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு, தொழில் ஒப்பந்தங்கள் மற்றும் உறவுக்காரங்கள் கிட்ட ஆதரவு, சொந்த பந்தங்கள் கிட்ட இருக்கக்கூடிய மனக்கசப்பு விலகுது. உறவுகளுடனான வலுவு, அதாவது உறவுகளுக்கு உண்டான நெருக்கம் வந்து அதிகமாகுதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கூடவே அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சாதனையாக மாறுங்க. அரசாங்க வேலை நிச்சயம் எதிர்பாராமல் கிடைக்குங்க. திடீர் பண வரவாக இருக்கலாம், திடீர் வேலை வாய்ப்பாக இருக்கலாம், வெளிநாட்டு யோகமாக இருக்கலாம். அதில் கடன் பிரச்சனை வந்துட்டு முற்றிலுமே தீரக்கூடிய வகையில் பணம் வந்து பெருசாக வருங்க. தன்னம்பிக்கை, ஆளுமை, பேச்சு, வசீகரம் உண்டாகும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் அமையும். இல்லை ரொம்ப நாளாக காதலிச்சுட்டு இருக்கீங்க, இப்போ சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் திருமணத்திற்கு வந்து கொண்டு போக முடியல. இப்போ அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்களை முன்னே நின்று நடத்தி கொடுப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய பழைய முதல் கூட இப்போ உங்களுக்கு லாபத்தை மேம்படுத்தி கொடுக்குங்க.
ஒட்டு மொத்தமாக உங்களினுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய அளவுக்கு ஆற்றல் கொண்டதுங்க. இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் லக்ஷ்மி தேவியினுடைய அருளையும் விஷ்ணு பகவானினுடைய அருளையும் பெற போகிறீங்க. அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கை அதிர்ஷ்டகரமாக மாறப்போகுது. லக்ஷ்மி தேவினா பணத்துக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி விஷ்ணு பகவான் யாருங்க? பாதுகாப்புக்கு சொந்தக்காரர். இந்த ரெண்டு தெய்வத்துடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சிறப்பை சேர்த்துக்குதுன்னு புரிஞ்சுக்க முடியுமா? உங்களால் கட்டாயம் அனுதினமும் காலையில் தூங்கி எழுந்ததுமே வடக்கில் இருந்து எந்திரிக்கும் போதே உங்களினுடைய மனசு இந்த தெய்வத்தினுடைய நினப்போட தாங்க எந்திரிக்கணும். ஓம் நமோ நாராயண, ஓம் லக்ஷ்மி தேவியே போற்றி போற்றி, இல்லைனா ஓம் லக்ஷ்மி நாராயண பெருமானே போற்றி.